மொட்டு கட்சியுடன் மோத முற்பட்டால் விளைவுகள் பாரதூரமாக இருக்கும். நாமல் ராஜபக்ச. மாவையின் ஆபத்திற்கு காரணமான கடிதம் சிக்கியது. டக்ளஸின் வாகனத்தில் ஐஸ் போதைப் பொருள், உதவியாளர் கைது. ஐரோப்பிய நாடொன்றில் கொடூரமாக தாக்கப்பட்ட இலங்கையர். யாழில் வெளிநாடு மோகத்தால் அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாவை இழந்த இளைஞன். சட்டமா அதிபர் பதவியிலிருந்து விரைவில் மாற்றம். நண்பரின் மனைவி மீது பாலியல் வன்கொடுமை, கணவன் மற்றும் சந்தேக நபர் கைது. யாழ்ப்பாணத்திலிருந்து இளைஞன் ஒருவரை வெளிநாடு அனுப்பி வைப்பதாக கூறி ஆசிரியர் ஒருவர் அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்றுள்ளார். பணத்தினை பெற்றவர் நீண்ட காலமாக இளைஞனை வெளிநாடு அனுப்பி வைக்காதமையால் பாதிக்கப்பட்ட இளைஞன் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் பணத்தினை பெற்ற ஆசிரியரை கைது செய்து யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை இளைஞரிடம் பெற்ற முழு பணத்தினையும் இளைஞரிடம் கையளிக்கின்றேன் என நீதிமன்றத்தில் கூறி பணத்தினை இளைஞரிடம் மீள கையளித்துள்ளார். அதனை அடுத்து ஆசிரியரை பிணையில் செல்ல அனுமதிக்க நீதிமன்றம் வழக்கினை ஒத்திவைத்துள்ளது. சட்டமா அதிபர் பதவிக்கு புதியவர் ஒருவர் விரைவில் நியமிக்கப்படலாம் என்று அரசாங்கத்துக்கு நெருக்கமான தகவல் வட்டாரங்களிலிருந்து தெரிய வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க காலத்தில் நியமிக்கப்பட்ட பாரிந்த ரணசிங்க தற்போதைக்கு சட்டமா அதிபர் பதவியிலிருந்து கடமையாற்றுகின்றார். இந்த நிலையில் தேசிய மக்கள் அரசாங்கத்தின் முக்கிய நிகழ்ச்சி நிரலின் கீழ் அண்மையில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்ப, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாம் புதல்வர் யோசித ராஜபக்ச ஆகியோர் மிக இலகுவாக பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இது ஆளும் தரப்புக்குள் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. அத்துடன் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் எதிர்க்கட்சிக்கு சாதகமான அதிகாரிகள் கடமையாற்றுவதாக அதிருப்தி மனோபாவம் ஒன்றும் ஆளுங்கட்சிக்குள் எழுந்துள்ளது. இதன் விளைவாக சட்டமா அதிபர் ஓய்வில் அனுப்பப்பட்டு புதிய சட்டமா அதிபர் ஒருவர் விரைவில் நியமிக்கப்படும் சாத்தியம் இருப்பதாக அரசியல் வட்டாரங்களிலிருந்து தெரிய வந்துள்ளது. இத்தாலியில் இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் மீது கொடூர தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த பதினாறாம் திகதி இரவு வேளையில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேபிள்ஸ் பகுதியில் வசித்து வந்த இலங்கையைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதான ஒருவரே கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகாயமடைந்துள்ளார். தாக்குதலுக்குள்ளானவர்கள் குடிபோதையில் ரத்தம் தோய்ந்த முகத்துடன் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் விலா எலும்பு முறிவுகள் மற்றும் தலையில் காயம் ஏற்பட்ட நிலையில் வீதியில் சென்றவர்களால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலை மேற்கொண்ட தரப்பினரை கைது செய்யும் தீவிர நடவடிக்கையில் இத்தாலிய போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
டக்ளஸின் உதவியாளர் ஒருவர் ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் திகதி விசேட அதிரடிப்படையினரால் டக்ளஸின் ஸ்ரீதர் தியேட்டருக்கு முன்புள்ள அவரது தம்பியாருக்கு சொந்தமான கட்டடத்தில் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்ட போது இச்சம்பவம் நடைபெற்றுள்ளது. அதிகாரிகளின் தகவலின்படி குறித்த போதைப் பொருட்களை டக்ளஸ் கொழும்பிலிருந்து வந்தபோது தனது வாகனத்தில் கொண்டு வந்ததாக கைது செய்யப்பட்ட உதவியாளர் போலீஸ் விசாரணைகளின் போது தெரிவித்துள்ளார். இதேவேளை டக்ளஸின் இ பி டி பி உறுப்பினரான குகப்பிரியனின் தம்பி இந்த போதைப்பொருள் வழக்கில் தொடர்புடையவர் என்பதும் அவர் தற்போது போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்கப்படுகிறார் என்பதும் உறுதியாகியுள்ளது. குகப்பிரியனும் முன்னதாக போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என கூறப்பட்டதுடன் டக்ளஸால் புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் டக்ளஸின் மற்றொரு கூட்டாளியான இ பி டி பி தவராசாவின் மகனும் போதைப்பொருள் மற்றும் திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டு பின்னர் புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பப்பட்டவராக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் டக்ளஸும் இந்த போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தொடர்புடையவராக இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தில் விசாரணைகள் தீவிரமாக நடைபெறுவதாக போலீஸ் தரப்புகள் தெரிவிக்கின்றன. சுமந்திரனின் ஏற்பாட்டில் வைத்தியர் Sathiyalingam, C V K Sivagnanam, Sayanthan, சாணக்கியனின் முன்னெடுப்புகள் மூலம் வரையப்பட்ட கடிதத்தினால் தான் மாவை கடும் அழுத்தத்தினால் இந்த நிலைக்கு சென்றுள்ளார். வேறு யாருடைய வெளிநாட்டில் உள்ள நண்பர்களின் மூலம் இந்த கடிதத்தில் கையெழுத்திட்டவர்களை வெளிப்படுத்தி பதிவிடவும் அயோக்கியர்களின் செயலால் மாவை ஐயாவிற்கு இந்த நிலைமை. தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதிக மன உளைச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கும் அவரின் நிலைமை கவலைக்கிடம் என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜாவை குழிப்பறிப்புகள் மூலம் தலைவர் பதவியிலிருந்து நீக்கியிருந்தார் சுமந்திரன். அது மட்டுமன்றி tamil பொது வேட்பாளருக்கு மாவை ஆதரவளித்தமை தொடர்பாக விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பியும் இருந்தார். சுமந்திரனின் வழிகாட்டலில் மத்திய குழுவில் உள்ள உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு பதவி விலக்கு நிர்பந்திக்க செய்தமை அவருடைய மன அழுத்தத்திற்கு காரணம். சொந்த கட்சியின் தலைமைக்கே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. அத்தோடு கடந்த இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு மாவை சேனாதிராஜாவின் வீட்டிற்கு சென்றிருந்த தமிழரசு கட்சியின் தற்போதைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானமும் பதில் செயலாளர் சத்தியலிங்கமும் மாவையுடன் கடும் தொனியில் பேசியிருந்ததாகவும் சுமந்திரன் உங்களை கட்சியிலிருந்து நிச்சயம் நீக்கியே தீருவார் என்று காட்டமாக மாவையிடம் தெரிவித்ததாகவும் மாவட்டப்புற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விடயங்களால் கடும் மன உளைச்சலில் இருந்த மாவை சேனாதிராஜா சுயநினைவு இழந்த நிலையில் வீட்டில் விழுந்து நேற்று காலை யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரின் நிலைமை கவலைக்கிடம் என வைத்தியசாலை வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன.
மொட்டு கட்சியுடன் மோத முற்பட்டால் விளைவுகள் பாரதூரமாக இருக்கும் என்பதை எதிர்த்தரப்பினர் புரிந்து கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கான காரியாலயத்தை நேற்று திறந்து வைத்து உரையாற்றிய போதே நாமல் ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எமது கட்சிக்கான ஆதரவும் மக்கள் கூட்டமும் அதிகரித்து வரும் அதே நேரம் பிரச்சினைகளும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. நாம் அரசியல் செய்கின்றோம், எமக்கு தனிப்பட்ட நோக்கங்கள் கிடையாது. எனினும் சில அரசியல் கட்சிகள் அடக்குமுறையால் தான் அரசியல் செய்ய முடியும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றன. இவர்களிடம் நாட்டை முன்னேற்றும் திட்டங்கள் எதுவும் கிடையாது. இவ்வாறான செயற்பாடுகளினால் இந்த அரசாங்கத்திற்கு மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க நேரம் போதவில்லை என்றே தெரிகிறது. சுங்க திணைக்களத்தில் பணியாற்றிய ஒருவர் ஜனாதிபதியின் செயலாளராக நியமிக்கப்பட்டும் கூட நாட்டின் கொள்கலன் பிரச்சினை இருந்து கொண்டுதான் உள்ளது. அதேபோல் அனுராதபுரத்தின் விவசாய குடும்பத்திலிருந்து ஜனாதிபதியாக பதவியேற்றவர் நெல்லுக்கான உத்தரவாத விலையை வழங்குவதாக கூறியும் கூட இன்னும் அதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை. எமக்கு யாருடனும் மோத வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் எம்முடன் மோத எவரேனும் ஒரு தரப்பு முற்பட்டால் அதன் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். களுத்துறை அங்குருவத்தோட்டை பிரதேசத்தில் குழந்தையின் தாயை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற போது அரிவாளால் தாக்கிய சம்பவம் தொடர்பில் பலர் கைதாகியுள்ளதாக அங்குருவத்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாரின் அறிக்கையின்படி இந்த சம்பவத்தில் கைதான சந்தேக நபர் குறித்த பெண்ணின் கணவரே இவ்வாறு தகாத முறையில் நடந்து கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பெண்ணின் கணவர் இரவில் மது அருந்திவிட்டு வீதியில் இருந்தபோது அவரது நண்பர் அவரை முச்சக்கர வண்டியில் அழைத்துச் சென்று படுக்கையில் நண்பரை விட்டுவிட்டு மனைவியின் கையை பிடித்து தகாத முறையில் தொட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் இருந்து தப்பிக்க அந்த மனைவி தனது தாயை அழைத்து பின்னர் சமையலறையில் கத்தியை எடுத்து சந்தேக நபரை தாக்கியுள்ளார். அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்ட போது குறித்த சந்தேக நபர் தனது முச்சக்கர வண்டியில் கல்பாத மருத்துவமனைக்கு சென்று முதலுதவி அளித்துவிட்டு மேலதிக சிகிச்சைக்காக கொரோனா பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் மீது சட்டவிரோதமாக வீட்டிற்குள் நுழைந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் வழக்கு தொடர திட்டமிட்டப்பட்டுள்ளதாக சந்தேக நபரை தாக்கியதற்காக பெண்ணின் கணவரும் கைது செய்யப்பட உள்ளார். அங்குருவத்தோட்ட காவல்துறையினர் அளித்த அறிக்கையின்படி அனைத்து சந்தேக நபர்களும் கொரோனா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் இந்த சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.